இது டைரக்டர் அதியனோட எனக்கு ரெண்டாவது படம். குண்டு படத்துலேயே எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருந்தாரு. அண்ட் நீலம் ப்ரொடக்ஷனில் இது என்னுடைய ரெண்டாவது படம். தொடர்ந்து என் மேலே வச்சிருக்கும் நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய ப்ரொடியூசர் ப ரஞ்சித் சார் அவர்களுக்கும் ஆஹ் என்னுடைய இயக்குனர் அதியன் ஆதிரை அவர்களுக்கும் நன்றி. ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, தண்டகாரண்யம் புதிய களம், புதிய கதை, சொல்லப்படாத கதாபாத்திரங்கள். ஆஹ் அதியனோட ஸ்டைலில் இந்த படத்தை அவர் எங் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணாமல் இயக்கியிருக்காரு. ஆஹ் இந்த படத்தில் எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. ஆம், அப்புறம் என்னோட கோ கோ ஸ்டார்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கலையரசன், தினேஷ், வின்சு, ஆஹ் பாலசரவணன், ஷபீர், இவங்க எல்லாரோடையும் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எங்களோட ஏடி டீம், இவங்க இல்லைன்னா இந்த படத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ண லொக்கேஷன் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஆஹ் மது, ஆஹ் ராமன் அண்ணா, முருகன்.